حي على الفلاح.
இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் நோயாலும் வலியாலும் கஷ்டத்தை உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தங்களுடைய கடைசி 2 நாட்களில் சில முக்கியமான அறிவுரைகளை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எமக்கு சொன்னார்கள். எம்முடைய தூதர் மரணமாவதற்கு முன்னால் கூறிய மிக முக்கியமான அறிவுரைகள் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய இறுதி நேரம் கடுமையான வலியால் அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய நேரத்தை கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் தன்னுடைய முகத்தை ஒரு ஆடையால் மறைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் காய்ச்சல் அதிகமாகும் போது அந்த ஆடையை அகற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறை சொன்னார்கள், லஅனத்துல்லாஹி அலல் யஹூதி வன் நஸாரா. அல்லாஹ் யூதர்களையும் நஸ்ரானிகளையும் அல்லாஹ் சபிப்பானாக. ஏன்? இத்தஹது குபூர அம்பியாஇஹிம் மசாஜிதா. அவர்கள் கபூர்களை, அந்த நல்ல அந்த நபிமார்கள் அடக்கமாக இருக்கக்கூடிய கபூர்களை மஸ்ஜிதாக எடுத்துக்கொண்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்ல வருகிறார்கள்? இந்த சமூகம் ஷிர்கை விட்டு தூரமாக வேண்டும், அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களை விட்டு தூரமாக வேண்டும். அல்லாஹ்விற்கு மாறுபட்டு எப்படி அனுப்பப்பட்ட நபிமார்களேயே அவர்கள் வணங்குமிடம், அவர்களுடைய கபறுகளை வணங்குமிடமாக ஆக்கி அவர்கள் அந்த நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணங்குமிடமாக மாற்றினார்களோ, அது போன்று என்னுடைய சமூகம் என்னுடைய கபூரை நான் இறந்ததற்கு பிறகு வணங்கக்கூடிய இடமாக மாற்றிவிடக் கூடாது என்பதை உணர்த்துவதற்காக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யூதர்களையும் நஸ்ரானிகளையும் அல்லாஹ் சபிப்பானாக, அல்லாஹ் அழிப்பானாக. அவர்கள் தங்களுடைய நபிமார்கள் இறந்து விட்டால் அவர்களுடைய கபறுகளை வணங்குமிடமாக எடுத்துக் கொள்கிறார்கள். மேலும் சொன்னார்கள், என்னுடைய கபரை வசனை யுஅபத், வணங்கக்கூடிய சிலையாக ஒரு இடமாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். எந்த ஒரு எச்சரிக்கையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மரண நேரத்தில் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களோ, அந்த ஒரு எச்சரிக்கை இன்று சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. பாருங்கள், இந்த முஸ்லிம் நாடுகளில் பாருங்கள், நாம் வாழக்கூடிய இடங்களில் நல்லவர்கள் இறந்து விட்டால், அவுலியாக்கள் இறந்து விட்டால், அவர்களை நாம் மதிக்கிறோம், அவர்களை நேசிக்கிறோம். அவுலியாக்களுடைய நேசத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய நேசத்தை அடையலாம், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடையலாம். ஆனால் அவர்கள் இறந்து விட்டால் அவர்களுடைய கபூர்களை கட்டி அதை ஒரு கட்டிடமாக ஆக்கி அங்கே செய்யக்கூடிய அனாச்சாரங்களை எம்முடைய கண்களால் பார்க்க முடிகிறது. நல்லவர்கள் அடக்கமாக இருக்கக்கூடிய கபர்களுக்கு சென்று இந்த முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள்? அங்கே சென்று சுஜூது செய்கிறார்கள். யாருக்கு சுஜூத்? வணங்க தகுதியானவன், வணக்க வழிபாடுகளுக்கு தகுதியானவன். இய்யாக நஅபுத் வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம் யா அல்லாஹ், உன்னிடத்திலேயே உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ் என்று தொழுகையில் அல்லாஹ்விற்கு உறுதியை கொடுத்துவிட்டு கபர்களுக்கு சென்று சுஜூது செய்கிறார்களே, இது வணக்கம் இல்லையா? இதைத்தானே அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தார்கள். கபர்களை தவாஃப் செய்கிறார்கள். கபர்களுக்கு சென்றால் தன்னுடைய நோய் குணமாகும் என்று எதிர்பார்க்கிறார்கள். கபர்களுக்கு சென்றால் தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இதைத்தானே அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய மரண நேரத்தில் எச்சரித்தார்கள். யூதர்களுடைய காரியம், நஸ்ரானிகளுடைய காரியம் என்னுடைய உம்மத்தில் வந்துவிடக் கூடாது, என்னுடைய கபரை நீங்கள் அப்படி ஆக்கி விடாதீர்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மரண நேரத்தில் தங்களுடைய தோழர்களுக்கு, இந்த உம்மத்திற்கு எச்சரிக்கையாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஷிர்கை குறித்து எச்சரித்தார்கள். மரணிக்கும் பொழுது அல்லாஹ்விற்கு இணை வைத்த நிலையில் நீங்கள் மரணித்து விடாதீர்கள். இது போன்ற காரியங்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி விடும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த எச்சரிக்கையின் மூலமாக தெளிவுபடுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிப்பதற்கு முன்னால் கூறிய மிக முக்கியமான இரண்டாவது அறிவுரை ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணமாவதற்கு 3 நாளுக்கு முன்னால் சொன்னார்கள், லா யமூதன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு ظن பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ். உங்களில் யாரும் மரணமாகி விடாதீர்கள், உங்கள் இறைவனின் மீது, அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்ட நிலையிலேயே தவிர. சுப்ஹானல்லாஹ். ஹுஸ்னுல் ஸன்னி பில்லாஹ், தன்னை படைத்த இறைவனின் மீது நல்லெண்ணம் கொள்ளுவது.
அந்த எண்ணம் இரண்டு வகைப்படும். ஒன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட எண்ணம், ஏற்றுக்கொள்ளப்படாத எண்ணம். ஒருவன் பாவம் செய்கிறான், அவன் பாவம் செய்ததற்கு பிறகு என் ரப்பு அவனிடத்திலே நான் தௌபா செய்தால் இந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான் என்று நினைத்தால் இவன் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்ளுகிறான். பாவம் செய்கிறான், குற்றம் செய்கிறான், நான் அல்லாஹுடைய அடியான், அடிமை, நான் பாவ மன்னிப்பு கேட்டால் எல்லாம் இறைவனின் பாவத்தை மன்னிப்பானா, அது நடக்காது என்று அல்லாஹ்வின் மீது எண்ணம் கொள்ளக்கூடியவன் அல்லாஹ்வின் மீது கெட்ட எண்ணத்தை கொள்கிறான். நான் கடனில் இருக்கிறேன், துன்பத்தில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், என் வாழ்வில் சிரமத்தில் இருக்கிறேன், என் சிரமத்தை அல்லாஹ் ஒருவன் தான் நீக்க முடியும், என் சோதனைகளை என் இறைவன் ஒருவன் தான் நீக்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையை அல்லாஹ்வின் மீது யார் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டிருக்கிறார்கள். யார் என் சோதனை, என் சிரமம், என்னுடைய கடன், என்னுடைய நோய், என்னுடைய குழந்தையின்மை, இது இனிமேல் நடக்காது, இப்படித்தான் என் வாழ்க்கை அமைந்திருக்கிறது, இதைத்தான் அல்லாஹ் எனக்கு கதராக விதித்திருக்கிறான் என்று அல்லாஹ்விடத்திலே முறையிடாமல், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லாமல் யார் வாழ்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வின் மீது தீய எண்ணம் கொண்டிருக்கிறார்கள்.
حي على الفلاح.